இணைய பத்திரிகைகளில் வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே கூட்டு உறுதிப்படுத்தப்பட்டவருக்கு பிறகு எங்களுடைய கூட்டணியிலே இருந்து ஒரு சிலர் குறிப்பாக வந்து திரு சித்தார்த்தன் அவர்களும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் இபிடிபியுடைய தலைவர் கக்லேஷ் தேவானந்தவை சந்திக்க போவதாகவும் அவர்களுடைய ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு கூறுவதற்கு நாங்கள் ஒரு சில நடவடிக்கை எடுத்திருந்ததாக பத்திரிகையில் வந்து அந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது அந்த செய்தி முற்றிலும் தவறான பொய்யான செய்தி அந்த செய்தி திட்டமிட்ட வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலே நடைபெற்ற கொள்கை ரீதியான அந்த ஒப்பந்தத்தை குச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பிறப்பப்பட்ட ஒரு பொய்யான செய்தியாக நாங்கள் அதை நிராகரிக்கின்றோம் அதை நாங்கள் அந்த பொய் செய்தியை கண்டிக்கின்றோம் இன்னைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியக்கூடியதாக இருக்கின்றது அந்த செய்தி திட்டமிட்டு பொய்யாக பரப்பப்பட்டதுக்கான காரணம் தமிழரசு கட்சி ஏபிடிபியுடைய தலைவர் தேவானந்தவை சந்திக்கிறதுக்கு ஏற்கனவே முடிவடுத்தி இருந்த ஒரு நிலையிலே அந்த செய்தியை பரப்பின ஊடகங்கள் தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு மிகவும் விசுவாசமாக செயல்படுகின்ற காரணத்தினாலே தமிழரசு கட்சி அந்த இபிடிபியோட நடத்த இருக்கின்ற அந்த சந்திப்பையும் அவர்களுடைய அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்கு அதாவது தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியும் கூட இபிடிபியோட ஆட்சி அமைப்பதற்கு கூட்டு சேர்வதற்கு தயாராக இருந்த தமிழரசும் அதைத்தான் செய்தது ஆனால் இபிதி இறுதியில் வந்து சேர்றதுக்கு சேர்வதற்கு என்பதை சுட்டிக்காட்டி அந்த கூட்டை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு பொய்யான செய்தியா தான் நாங்கள் இதை அடையாளப்படுத்தி இருக்கின்றோம் தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கொள்கை ரீதியான ஒரு இணக்கத்துக்கு வந்திருக்கின்ற நிலையிலே நாங்கள் அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம் அந்த வகையிலே நாங்கள் விளங்கினதுக்கு பிரதான காரணம் வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக ஒரு மிக பலமான ஒரு ஆணையை வழங்கியிருந்தார் தனித்தனியாக இந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை வழங்கியிருந்தால் விட்டாலும் இந்த ஒரு சபையிலேயும் வந்து அறுதி பெரும்பான்மையை வழங்காவிட்டாலும் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் தேசிய தரப்புக்கு தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவை தமிழரசு கட்சிக்கு மிகப்பெரிய பெரும்பான்மை வாக்கை மக்கள் வழங்கியிருந்தார் ஆகவே உண்மையிலே நடக்க வேண்டியது வந்து தமிழரசு கட்சியும் எவ்வகையிலே தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்ததோ தமிழரசு கட்சியும் அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்து அதன் ஊடாக ஒரு இஸ்திரத்தன்மையை ஒவ்வொரு சபையிலையும் தான் பொருத்தமாக இருக்குமே தவிர அதை விட்டுவிட்டு மக்கள் வழங்கின ஆணைக்கு மாறா செயல்படுகின்ற தரப்புகளோடு கூட்டு சேர்வது கூட்டு சேர்வதும் அதுவும் தமிழ் தேசியத்தோடு இருக்கக்கூடிய ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு பலமான கூட்டை தோக்கடிப்பது செயல்படுவது மிக பொருத்தம் என்று அது தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாரிய ஏமாற்றத்தை அளிக்கும் மக்களுக்கும் அது ஒரு பாரிய ஏமாற்றத்தை அளிக்கும் எம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கூட்டை கைச்சாத்துக்க பொழுது நாங்கள் பகிரங்கமாக வந்து தமிழரசுக் கட்சிக்கு ஒரு கோரிக்கை விட்டிருந்தோம் எங்களுடைய கதவுகள் துறந்துத்தான் இருக்கின்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையும் ஒன்றிணைஞ்சிருக்கிறபடியால் இது தமிழரசுக் கட்சியை ஊரங்கட்டுகின்ற நோக்கத்தோடு செய்யப்பட்ட கூட்டம் அல்ல மாறாக இந்த கூட்டினுடைய ஒப்பந்தத்தை படித்து அதில் எவரும் புலே கண்டுபிடிக்க முடியாத வகையில்தான் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திரப்பட்டிருக்கின்ற அந்த ஒப்பந்தத்திலே அம்சங்கள் அமைந்துள்ளது ஆகவே தமிழரசு கட்சி அதை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த விதமான தயக்கமும் இருக்க முடியாது உண்மையிலே தமிழ் தேசியத்துக்கு நேசமையாக நேசித்து நடக்கிறதாக இருந்தால் அந்த ஒப்பந்தத்திலே இருக்கிற எந்த ஒரு கொள்கைக்கும் அதை நிராகரிக்க முடியாத ஒரு நிலைமை தான் இருக்கின்றது ஆகவே தமிழரசுக் கட்சி இன்றைக்கும் நாங்கள் கேட்கிறோம் தமிழரசுக் கட்சி வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலே கைச்சாத்திடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை ஏற்று தமிழரசுக் கட்சியும் இந்த கூட்டு முயற்சிக்கு பெற வேண்டும் வருவதின் ஊடாக தமிழரசுக் கட்சிக்கு தேவைப்படுகின்ற சபைகைய பதவிகளை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தத அதுதான் நோக்கம் என்றால் இன்றைக்கு கொள்கைக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கு செயற்பட்ட திறப்புகளோட கூட்டு சேர்ந்த பதவியில பெறுவதுதான் நோக்கமாக இருந்தால் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற உங்களுடைய திறப்பு சேர்ந்து உங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த பதவியில நாங்கள் அஹ் நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் எவரும் வந்து எவருடைய பதவியும் வந்து பறிக்கிறதுக்கு இங்கே செயல்பட போவதில்லை ஆனால் அதை விட்டுவிட்டு உண்மையிலே வந்து தேசியத்துக்கு மாறான தரப்பு மக்கள் தமிழரசுக்கு கட்சிக்கு வாக்களிச்ச ஒவ்வொரு வாக்கம் வந்து பேரினவாத தரப்புகளுக்கும் பேரினவாத தரப்புகளுக்கு துணை போகின்ற கட்சிகளுக்கும் வந்து நிராகரிக்கணும்ன்ற அடிப்படையில் தான் தமிழரசு கட்சிக்கும் வாக்களவு அவை அவ்வகையான வாக்கை பெற்று போட்டு அதே பேரினவாத கட்சிகளுக்கு வந்து முழுமையாக துணை போகின்ற ஒரு தரப்புக்கு போய் ஆதரவை கேட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆதரவு கேட்கிறான் என்றது முற்றிலும் ஒரு தவறான செயல் என்ற விடயத்தை நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நியாயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் இந்த தலைமைத்துவத்துக்கு தயவு செய்து சரியான விஷயத்தை நீங்கள் வலியுறுத்துங்கள் பேசாமல் இருக்காதீர்கள் சில வேளையில் வந்து வேறு வேறு காரணங்களுக்காக வந்து அவர்கள் தவறான முடிவுக்கு அவர்கள் போகிறதை நீங்கள் சுட்டி காட்டி அதை தடுக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் ஏனென்றால் இது ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் மக்கள் மட்டத்தில் உரத்தி வெறுப்பு கணிசமாக வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்கின கட்சிகள் தொடர்பாக இருந்தது பாராளுமன்றத்தில் வந்து அந்த வெறுப்பு கணிசமான சேதத்தையும் ஏற்படுத்துது அது அப்படி இருக்க ஆறு மாதத்துக்குள்ளே இந்த உள்ளூராட்சி சபையில் வந்து மக்கள் சரி தமிழ் தேசியத்துக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று சொல்லி வாக்களிச்சிருக்கிற இடத்துல அந்த வாக்கை பெற்ற பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி வந்து இவ்வகையிலே செயல்படுவது உண்மையிலே வந்து ஒரு பாரிய பின்னடைவை தமிழ் தேசியத்துக்காக ஏற்படுத்தும் அதை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் தாழ்வுனுடன் தொடந்தும் வலியுறுத்த விரும்புகின்றோம்